வணக்கம். America சென்ற இரண்டாம் நாளே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்ற இடம் இறங்கியடிக்கும் முதலமைச்சர் Stalin இணையத்தில் வைரலாகும் புகைப்படம்.
இறங்கி
அப்படி America சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் எங்கு சென்றார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை இலக்காக நினைத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து பல்வேறு வெளிநாடுகளுக்கும் பயணம் மேற்கொண்டு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து வருகிறார். அந்த வகையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் America நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.
அந்த
17 நாள் சுற்றுப்பயணமாக கடந்த 27ஆம் தேதி அன்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் America விற்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார்.
அதன்படி
அதன்படி தற்போது America வின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் இருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முதல் நாளே சுமார் 900 கோடி மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்திருக்கிறார்.
அதாவது
அதாவது முதல் நாளான நேற்றைய தினம் உலகின் முன்னணி தொழில் நிறுவனங்களான Nokia, PayPal, Yield Engineering System, Infinix, Applied Materials ஆகிய 6 நிறுவனங்களுடன் 900 கோடி ரூபாய் முதலீட்டில் சென்னை, கோவை மற்றும் மதுரையில் 4100 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன.
Microchip,
இந்த நிலையில் இரண்டாம் நாளான இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்ற இடங்கள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளன.
அதாவது
அதாவது America வில் இரண்டாம் நாளான இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உலகின் பிரபலமான முன்னணி நிறுவனங்களான மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள், கூகுள் ஆகிய நிறுவனங்களை நேரில் சென்று பார்வையிட்டிருக்கிறார்.
மேலும்
மேலும் அங்குள்ள அதிகாரிகளையும் சந்தித்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார். அப்போது அந்த நிறுவனங்களின் அதிகாரிகள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அழைத்துக் கொண்டு அவர்களது நிறுவனங்களை சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன் மூலம் விரைவில் மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள் மற்றும் கூகுள் ஆகிய நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதன் அவ்வாறு
அவ்வாறு இந்த 3 முன்னணி நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கும் பட்சத்தில் இந்தியாவை திரும்பி பார்க்கும் வகையில் தமிழ்நாடு வேறொரு நிலைக்கு செல்லும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
இந்தியாவை மேலும்
மேலும் படித்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பும் அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
குறிப்பாக
இன்றைய தினம் இந்த நிறுவனங்களுக்கு சென்ற Stalin அவர்கள் அங்குள்ள அதிகாரிகளிடம் உள்ள வாய்ப்புகள் குறித்தும் வளங்கள் குறித்தும் எடுத்துரைத்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார்.
தமிழ்நாட்டில்
இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் உரிமையாளர் பில்கேட்ஸ் மற்றும் கூகுள் நிறுவன CEO Sundar Pichai ஆகியோரை நேரில் சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது.
இதற்கிடையே
இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மைக்ரோசாஃப்ட், கூகுள் மற்றும் ஆப்பிள் ஆகிய அலுவலகங்களுக்கு நேரில் சென்று பார்வையிட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
America விற்கு
America விற்கு சென்ற முதல் நாளே 900 கோடி ரூபாய் அளவிற்கு தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்த்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இரண்டாம் நாளில் உலகின் மிகவும் பிரபலமான முன்னணி நிறுவனங்களான மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள் மற்றும் கூகுள் ஆகிய நிறுவனங்களுக்கு நேரில் சென்று பார்வையிட்டு நிறுவனங்களின் முதலீட்டை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இரண்டாம் அந்த